நீங்கள் எல்லாருமே நல்லா படிச்சிருப்பீங்க. இருந்தாலும் ஜஸ்ட் ஒரு ரிவிஷனுக்காக இதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க, சரிங்களா? நீங்கள் எல்லாரும் ப்ரிப்பேராக இருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். இருந்தாலும் நம்ம இலக்கணத்தில் அப்பப்போ நமக்கு தப்பு வருது இல்லையா, மிஸ்டேக் வருது. அதனால் உங்களுக்கு நல்ல மார்க் எடுக்கணும் அப்படின்ற நோக்கத்தில் இது நான் உங்களுக்கு இந்த பதிவை பண்ணுறேன். ஸோ இன்னைக்கு நம்ம இந்த பதிவில் வாக்கிய பிழைகளை திருத்துதல், மரபு பிழைகளை திருத்துதல், திருத்தி எழுதுதல். தப்பாக கொடுத்துருப்பாங்க, நம்ம ரைட்டாக எழுதணும், சரிங்களா? அதை பற்றி தான் நம்ம இப்போ சொல்ல போகிறோம். வாங்க, welcome. சரிங்களா? வாக்கிய பிழைகளை திருத்துதல். ஸோ அவங்க கரெக்டாக கொடுத்துருப்பாங்க, நம்ம வந்து அவங்க தப்பாக கொடுத்துருப்பாங்க, நம்ம கரெக்ட் வேர்டு எழுதணும், சரிங்களா? வாங்க, welcome. அப்படியே லைக் போட்டுக்கிட்டே பாருங்கப்பா. Very good. இப்போ நீங்கள் எல்லாமே ஃபிங்கர் டிப்ஸில் எல்லாமே வச்சுருக்கீங்க. ஆனாலும் இந்த இலக்கணத்தில் வரும்போது நம்ம அர்ஜென்ட்டாக டக்கு டக்குன்னு எழுதிடுவோம் இல்லையா? ஸோ அதை நம்ம இலக்கணம் வரும்போது கொஞ்சம் கவனித்து எழுதணும். நமக்கு எல்லாமே தெரியுது. இப்போ ஒரு பக்கம் நம்ம கிளியராக பண்ணிட்டு அடுத்த லைனில் வந்து தப்பு பண்ணியிருந்தாலும் அங்கே மார்க் போட மாட்டாங்க, ஃபுல்லாக ராங் போட்டு விட்டுருவாங்க. அதில் நல்ல இலக்கணம்னு வரும்போது நல்லா கவனித்து எழுதணும், சரிங்களா? இப்போ நம்ம வாக்கிய பிழைகளை திருத்துதல். ஸோ இது மாதிரி கொடுத்துருப்பாங்க. செய்திகளை வாசிப்பது மணவாளன். செய்திகளை வாசிப்பது மணவாளன். இது வாக்கியத்துல இது பிழையா இருக்கு. செய்திகளை வாசிப்பவர் மணவாளன். வாசிப்பது அப்படின்னு சொல்லக்கூடாது, மரியாதை இல்லாம. செய்திகளை வாசிப்பவர் மணவாளன், சரிங்களா? இப்படி திருத்தணும். நம்ம இங்கேயும் பார்க்கணும், இந்த லைட்லையும் பார்க்கணும், கரெக்டாக பார்த்துக்கிட்டு எழுதணும். செய்திகளை வாசிப்பவர் மணவாளன். அவள் குருடி அல்ல. அவ குருடி கிடையாது, கண்ணு தெரியாதவ கிடையாது. அவள் குருடி அல்லல். அல்லல் எந்த இல்லு வரணும் பார்த்துக்கங்க. அவள் குருடி அல்லல். அடுத்து பாருங்க, அவை மரங்கள் அன்று. அவை மரங்கள் அல்ல, அன்று அல்ல. மக்கள் வாழ்கிறார், மக்கள் வாழ்கின்றனர். கண்டிப்பா உங்களுக்கு இதெல்லாம் மொழித்திறன் பயிற்சியில இதெல்லாம் இலக்கணம்லாம் கண்டிப்பா வரும் உங்களுக்கு. ஸோ அதனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. பிடிச்சிருந்தா அப்படியே லைக் போட்டுக்கிட்டே வாங்க, சரிங்களா? உங்களுக்காக தான் இந்த பதிவு போட்டுட்ருக்கேன். ஸோ நீங்கள் நல்ல மார்க் வாங்கணும் அப்படின்ற எய்மில் தான் போடுறேன், சரிங்களா? அதே மாதிரி இலக்கிய நயம் பாராட்டுதல், அது என்ன பாரு, நிறைய பேர் வந்து அதை தொடர்றதே கிடையாது, அந்த இலக்கிய நயம் பாராட்டுதல். ஸோ அந்த மோனை, எதுகை, அந்த இயைபு அதெல்லாம் அப்படி தெரிஞ்சிருந்தாலே அதுக்கெல்லாம் பாதி பாதி மார்க் போட்டுக்கிட்டே வருவாங்க. அது நான் நெக்ஸ்ட்ல சொல்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுக்கிட்டே வாங்கம்மா, சரிங்களா? மக்கள் வாழ்கிறார், மக்கள் வாழ்கின்றனர். மலர்விழி பால் சாப்பிட்டாள். மலர்விழி பால் அருந்தினாள் வரணும். மலர்விழி பால் அருந்தினாள், சாப்பிட்டாள்னு சொல்லக்கூடாது.
தென்றல் மெல்ல வீசின, தென்றல் மெல்ல வீசியது. சரிங்களா? நளவெண்பாவை எழுதியவர் புகழேந்தி ஆகும். நளவெண்பாவை எழுதியவர் புகழேந்தி ஆவார். ஓவியம் வரைந்தது கந்தன். ஓவியம் வரைந்தவன் கந்தன், அவன் பேர் அது. நில், இது எப்பவுமே வருது, இந்த ரெண்டுமே பார்த்துக்கோங்களேன், இது எப்பவுமே எல்லா எக்ஸாமுக்குமே வருது. நில், கவனி, புறப்படு. ஸோ நம்ம பார்க்குறோம், தெரியுது இல்லையா? நில் இடையின இல், கவனி எந்த நீ வருது பாருங்க, ரெண்டு சுழி நீ வருது. புறப்படு, புரியுதா? வல்லினரகரம். நில், இது எப்பவுமே வரும் உங்களுக்கு, இதை நல்லா கவனிச்சு அட்லீஸ்ட் நம்ம டக்குன்னு பார்த்த உடனே இதை மட்டும் எழுதிடாதீங்க. கவனி இங்கேயும் தப்பு இருக்கு, ஸோ அப்போ இதையும் கரெக்ட் பண்ணணும். புறப்படு, புரியுதுங்களா? வல்லினரகரா இந்த இடத்துல வரணும். ஸோ நில், கவனி, புறப்படு எப்பவுமே வர்றது, இதை கொஞ்சம் நல்லா கவனிச்சுக்கோங்க. அறம் செய்ய விரும்பு, சரிதா? அறம் எந்த ரா வருது பார்த்துக்கோங்க, வல்லின ரா வருது. வன்மையாக ஒலிக்கக்கூடிய எழுத்துக்கள் வல்லினம் சொல்றோம் இல்லையா? கச்ச ட த ப ர. ஸோ இந்த ரா வல்லினரா. செய்ய விரும்பு எந்த ரூ வருது பார்த்துக்கோங்க, இதுவும் மாற்றணும். ஸோ இங்கே மட்டும் மாற்றி நின்னீங்கன்னா தெரியாது, அப்படியா கிளியர் சில பேர் அடிச்சு போட்டுருவாங்க. ஸோ ரெண்டு இடத்துலையும் பாருங்க, அறம் செய்ய விரும்பு, இங்கேயும் இந்த ரூ. ஸோ நம்ம பார்த்த உடனே டக்கு டக்குன்னு எழுதக்கூடாது, நல்லா இலக்கணம்னு வரும்போது நல்லா கவனமாக ஷார்ப்பாக எழுதணும். சரிங்களா? ஸோ வாக்கிய பிழைகளை திருத்துதல் அப்படின்றது ஓரளவுக்கு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதுதான். அடுத்து மரபு பிழையை நீக்கி எழுதுக. மரபு பிழை. மாந்தோட்டத்தில் குயில் பேசியது. மாந்தோட்டத்தில் குயில் பேசியதுன்னு இருக்கு. ஸோ மாந்தோப்பில், மாந்தோட்டம் சொல்லக்கூடாது, மாந்தோப்பு. மாந்தோப்பில் மாமரம்லாம் இருக்கு இல்லையா, அதுக்கு தோப்புன்னு பேர். மாந்தோப்பில் குயில் கூவும், பேசாது இல்லையா? குயில் கூவியது. ஸோ நல்லா கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. மாந்தோட்டத்தில் குயில் பேசியது, மாந்தோப்பில் குயில் கூவியது. கோழி கத்த மயில் கூவியது. கோழி கொக்கரிக்கும், கத்தாது இல்லையா? கோழி கொக்கரிக்க மயில் கூவியது. மயில் வந்து அகவும், மயில் அகவும். சரிங்களா? கூவாது, குயில் தான் கூவும். அப்போது நல்ல கவனமாக எழுதுங்க. இது எப்படியுமே வந்து கிராமர் வந்து உங்களுக்கு வரதான் செய்யும். சரிங்களா? கோழி கத்த மயில் கூவியது. கோழி என்ன பண்ணும்? கொக்கரிக்க தான் செய்யும். மயில் அகவும். ஸோ அடுத்தது, எருது கீச்சிட எலி எக்காலமிட்டது.
எருது எக்காலமிட மாற்றி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? எருது எக்காலமிட எலி கீச்சிட்டது. எலி கீச் கீச் கத்தும். எருது எக்காலமிட எலி கீச்சிட்டது. அப்படி லைக் போட்டுட்டே வாங்கம்மா. Very good. Next பாருங்க. கவிஞர் செய்யுள் எழுதினார். கவிஞர் செய்யுள் இயற்றினார்னு வரணும். சரிங்களா? கவிஞர் செய்யுள் இயற்றினார். நெக்ஸ்ட் பாருங்க. பனை இலையால் கூரை வேய்ந்தான். பனை இலையால் கூரை வேய்ந்தான். பனையோலையால் கூரை வேய்ந்தான். பனை இலை கிடையாது, பனையோலை. பனையோலையால் கூரை வேய்ந்தான். கரும்பு காட்டில் யானை கூட்டம் நின்றது. கரும்பு தோப்புன்னு சொல்லுவோம் நம்ம, கரும்பு காடுன்னு சொல்ல மாட்டோம். கரும்பு தோப்பில் யானை கூட்டம் நின்றது. சரிங்களா? இங்கேயும் பார்க்கணும், இந்த இடத்துலையும் பார்க்கணும், ரெண்டு இடமும் பார்க்கணும். இது ஒன்று தானே அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு ஆன்சர்ஸ் எழுதக்கூடாது. கிடாரி கன்று போட்டது. கிடாரி கன்று ஈன்றதுன்னு சொல்லணும், போட்டதுன்னு சொல்லக்கூடாது. சரியா? கோழிக்குட்டி, பசுங்குட்டி, கீரிக்குட்டி. கோழி குஞ்சு தான் சொல்லுவோம் நம்ம, பசுக்குட்டி சொல்ல மாட்டோம். பசுங்கன்று, கீரிக்குட்டி, கீரிப்பிள்ளை. சரிங்களா? கோழி குஞ்சு, பசுங்கன்று, கீரிப்பிள்ளை. நெக்ஸ்ட் வாங்க. சிங்கக்குட்டி அழகாக உள்ளது. சிங்கக்குட்டி சொல்ல மாட்டோம் நம்ம, சிங்கக்குருளை, சிங்க குருளைன்னு தான் சொல்லுவோம் நம்ம. ஸோ மரபு பிழையும் வரும், வாக்கிய பிழையும் வரும். நல்லா கவனிச்சு எழுதுங்க. பார்த்த உடனே டக்கு டக்குன்னு எழுதாதீங்க. சரிங்களா? சிங்கக்குட்டி அழகாக உள்ளது, சிங்க குருளை அழகாக உள்ளது. ஸோ இந்த இடத்துலையும் பாருங்க, எங்கேயும் பாருங்க, ரெண்டு இடமும் பார்த்துட்டு அழகாக ப்ரெசென்ட் பண்ணுங்க. நல்ல மார்க் எடுக்கணும். அடுத்தது பாருங்க, எப்பவுமே இந்த இலக்கணம் எழுதும்போது நல்ல கவனமாக எழுதுங்க. அந்த இலக்கணத்தெல்லாம் நம்ம டக்கு டக்குன்னு மார்க் வாங்க முடியும். ஏன்னா மற்ற கொஷின்ஸ் எல்லாம் கூட கொஷின் எழுதும்போது நமக்கு மிஸ்டேக் வரும், அதுலேயும் மார்க் போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஆனால் அந்த இலக்கணத்தில் நல்லா அழகழகாக மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். சரிங்களா? அடுத்து பாருங்க, கீழுள்ள மரபு தொடர்களை சொற்றொடரில் அமைக்குக. சொற்றொடர்னா என்ன அர்த்தம்? ஓன் சென்டென்ஸ்ன்னு அர்த்தம் இல்லையா? இப்போ இதுவும் வரும் உங்களுக்கு கிராமர் பகுதின்னா கண்டிப்பாக இதெல்லாம் வரும். அப்படி லைக் போட்டுட்டே வாங்கம்மா. ஓகே, என்னோட கடமை நான் செய்கிறேன்ப்பா. யார் பார்த்தா என்ன பார்க்கல என்ன, சரியா? நம்ம கடமை நம்ம செய்யணும். அந்த குழந்தைங்களுக்கு நல்ல மார்க் எடுக்கணும். சரியா? Okay, thank you. Okay வாம்மா.
வாழையடி வாழையாய் அப்படின்னா பரம்பரை பரம்பரையாய் நடத்தும். சரிங்களா? அடுத்தது, தமிழர்களிடம் விருந்தோம்பல் பண்பு வாழையடி வாழையாய் வளர்ந்து வருகிறது. தமிழர்களிடம் விருந்தோம்பல் பண்பு வாழையடி வாழையாய் வளர்ந்து வருகிறது. ஸோ இந்த சென்டென்ஸும் வரும் உங்களுக்கு. மரபு தொடர்களை சொற்றொடரில் அமைத்து எழுதுக. நெக்ஸ்ட்டு, அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்கு அப்படின்னு கொடுப்பாங்க. அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்கு என்னும் மூட பழக்கம் இன்று மலையேறி விட்டது. அந்த காலத்தில் அது இருந்தது. இப்போ எல்லாம் பெண்கள்லாம் வந்து இப்போ அனைத்து துறைகளிலும் முன்னேறி இருக்காங்க அப்படின்றது சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி வந்தால் ஓன் சென்டென்ஸ் நம்ம எழுதணும். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஆனாலும் கொஞ்சம் மிஸ்டேக் வரும். லைட்டாக ஒரு க்ளூ கொடுத்தோம்னா நீங்கள் எழுதிருவீங்க இல்லையா? சரி, இதெல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஃபிங்கர் டிப்ஸில் இருப்பீங்க. அப்படியே லைக் போட்டுகிட்டே வாங்க, கமெண்ட் பண்ணுங்கள், பரவாயில்ல, எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, நெக்ஸ்ட்டு, கயிறு திரித்தல். இல்லாததை சொல்கிறான் மேம், அவன் இல்லாததை வேணும்னே சொல்கிறான், கயிறு திரிக்கிறான் மேம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அதான். வானத்தில் இருந்து ஒளி பிளம்பாய் தட்டு வடிவில் ஒன்று இறங்கியதாக ஒருவன் கயிறு திரித்தான். இல்லாததை சொல்றது. வானத்திலிருந்து ஒளி பிளம்பா ஒரு தட்டு வந்தது, வந்து பார்த்தேன் நான் அப்படின்னு சொல்றது கயிறு திரித்தல், இல்லாததை சொல்லுதல்னு அர்த்தம். நெக்ஸ்ட்டு, கண் துடைப்பு, போலியாக செயல்படுதல், ஆக்டிங். பெற்றோர் கண்டிப்பார்களோ என்று கண் துடைப்பாக படிக்கின்ற மாணவர்கள் தேர்வில் வெற்றி பெற இயலாது. சும்மா அம்மா ஏதோ வேலை சொல்கிறாங்களே அப்படி கண் துடைப்பாக படிக்கிறதுன்னு சொல்லுவாங்களே, மேம்புல் மேயறது, அந்த மாதிரி இருந்தோம்னா தேர்வில் வெற்றி பெற இயலாதுன்னு சொல்கிறாங்க. கை ஓங்கியது, நம்ம மீனிங் புரிஞ்சுக்கிட்டா நம்மளே எழுதிருவோம் இல்லையா? கை ஓங்கியது மேன்மைப்பட்டதுன்னு அர்த்தம். அப்படியே லைக் போட்டுக்கிட்டே வாங்க. பாகிஸ்தானோடு நடைபெற்ற கிரிக்கெட் போட்டியில் இந்திய அணியின் கை ஓங்கிய போது இந்திய மக்களிடையே எழுந்த மகிழ்ச்சிக்கும் பேராரவதற்கும் அளவே இல்லை. சரிங்களா? அடுத்தது, உவமை தொடர்களை சொற்றொடரில் அமைக்க. இலவு காத்த கிளி, இதெல்லாம் உங்களுக்கு வந்து எக்ஸாம்ல வர்றத போர்ஷன்ஸ் தான் இதெல்லாம். இலவு காத்த கிளி, இலவு காத்த கிளி போல தண்ணீருக்காக குடங்களுடன் மக்கள் காத்து நின்றனர். இலவு காத்த கிளி. காதில் ஈயத்தை காய்ச்சி ஊற்றியது போல தமிழர்கள் தமிழ் மொழியை மறந்து பிற மொழிகளை பேசுவதை கேட்கும்போது காதில் ஈயத்தை காய்ச்சி ஊற்றியது போல இருக்கிறது. அடியற்ற மரம் போல தந்தை இறந்த துயரச் செய்தியை கேட்டதும் மகன் அடியற்ற மரம் போல வீழ்ந்தான். சரிங்களா? மடை திறந்த வெள்ளம் போல அறிஞர் அண்ணா அவர்கள் மடை திறந்த வெள்ளம் போல பேசும் ஆற்றலுடையவர். நெக்ஸ்ட்டு, கல்மேல் எழுத்து போல. ராஜராஜ சோழனின் வீரதீர செயல்கள் கல்மேல் எழுத்து போல மனதில் அழுத்தமாக பதிந்தது. ஸோ கல் மேலே எழுதுனா அழியாது இல்லையா? ஸோ அதனால் அவருடைய வீரதீர செயல்கள் கல்மேல் எழுத்து போல மனதில் அழுத்தமாக பதிந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க. இல்லை மேம் நீங்கள் வேறு ஏதாவது நடத்துங்க அப்படின்னு சொன்னாலும் பரவாயில்ல, சரிங்களா? Okay, very good, thank you. நாளைக்கு இலக்கிய நயம் பாராட்டுதல் இருக்குது. அது நிறைய பேர் அட்டன் பண்ணுறதே கிடையாது. ஸோ அது நான் உங்களுக்கு ஈஸியான மாடலில் சொல்லித்தரேன். ஓகே, thank you, நன்றி, வணக்கம்.